டிஎன்பிஎஸ்சி group 4 VAO exam ஓரியன்டாக objective type question with answers தான் பார்த்துட்ருக்கோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நம்ம நூல் எழுதுனது, அந்த நூலுக்கான ஆசிரியர் யார் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். கேள்வி 25, குறிஞ்சித்திட்டு என்ற நூலை எழுதுனது யார்? குறிஞ்சித்திட்டு அப்படிங்கிற நூலை எழுதுனது பாரதிதாசன். 25க்கான பதில் ஆப்ஷன் ஏ பாரதிதாசன். கேள்வி 26, சேர தாண்டவம் என்ற நூலை எழுதுனது யார்? சேர தாண்டவம் அப்படிங்கிற நூலை எழுதுனது 26க்கான பதில் ஆப்ஷன் பி பாரதிதாசன். கேள்வி 27, சித்தர் பாடலை பாடினது யார்? சித்தர் பாடலை பாடினது 27க்கான பதில் ஆப்ஷன் ஏ கடுவெளி சித்தர். கேள்வி 28, பாண்டியன் பரிசு என்ற நூலை எழுதுனது யார்? பாண்டியன் பரிசு அப்படின்ற நூலை எழுதுனது பாவேந்தன் பாரதிதாசன். கேள்வி 29, குடும்ப விளக்கு என்ற நூலை எழுதுனது யார்? குடும்ப விளக்கு என்ற நூலை எழுதுனது 29க்கான பதில் ஆப்ஷன் ஏ பாரதிதாசன். கேள்வி 30, பராபரக்கண்ணி என்ற நூலை எழுதுனது யார்? பராபரக்கண்ணி என்ற நூலை எழுதுனது ஆப்ஷன் பி தாயுமானவர். 30க்கான பதில் ஆப்ஷன் பி தாயுமானவர். கேள்வி 31, நாடாகு ஒன்றோ காடாகு ஒன்றோ என்ற புறநானூற்று பாடலை பாடினது யார்? நாடாகு ஒன்றோ காடாகு ஒன்றோ என்ற புறநானூற்று பாடலை பாடினது 31க்கான பதில் ஆப்ஷன் பி ஔவையார். கேள்வி 32, முதுமொழி காஞ்சி என்ற நூலை எழுதுனது யார்? முதுமொழி காஞ்சி என்ற நூலை எழுதுனது கூடலூர் கிழார். 32க்கான பதில் ஆப்ஷன் சி கூடலூர் கிழார். கேள்வி 33, இருண்ட வீடு என்ற நூலை எழுதுனது யார்? இருண்ட வீடு என்ற நூலை எழுதுனது பாரதிதாசன். 33க்கான பதில் ஆப்ஷன் டி பாரதிதாசன். கேள்வி 34, எங்கள் தமிழ் என்ற கவிதையை பாடினது யார்? எங்கள் தமிழ் என்ற கவிதையை பாடினது 34க்கான பதில் ஆப்ஷன் ஏ பாரதிதாசன். கேள்வி 35, குயில் பாட்டு என்ற பாடலை பாடினது யார்? குயில் பாட்டு என்ற பாடலை பாடினது பாரதி. 35க்கான பதில் ஆப்ஷன் ஏ பாரதி. கேள்வி 36, அந்த காலம் இந்த காலம் என்ற கவிதையை எழுதினது யார்? அந்த காலம் இந்த காலம் என்ற கவிதை எழுதினது 36க்கான பதில் ஆப்ஷன் சி உடுமலை நாராயண கவி. கேள்வி 37, இசையமுது பாடலை பாடினது யார்? இசையமுது அப்படிங்கிற பாடலை எழுதினது 37க்கான பதில் ஆப்ஷன் பி பாரதிதாசன். கேள்வி 38, இனியவை 40 என்ற இனியவை பற்றிய பாடலை பாடியது யார்? இனியவை 40 அப்படிங்கிற பாடலை பாடினது யார்? கேள்வி 38க்கான பதில் ஆப்ஷன் டி பூதன் சேந்தனார். கேள்வி 39, செந்தமிழ்நாடு கவிதையை பாடினது யார்? செந்தமிழ்நாடு அப்படிங்கிற கவிதையை பாடினது 39க்கான பதில் மகாகவி பாரதியார். கேள்வி 40, சீவக சிந்தாமணி என்ற நாடக கவிதையை எழுதினது யார்? சீவக சிந்தாமணி அப்படிங்கிற நாடக கவிதை எழுதினது 40க்கான பதில் ஆப்ஷன் ஏ திருத்தக்க தேவர். கேள்வி 41, பாரத தேசம் கவிதை எழுதினது யார்? பாரத தேசம் கவிதை எழுதினது 41க்கான பதில் ஆப்ஷன் சி பாரதியார். கேள்வி 42, சடகோபர் அந்தாதி என்ற நூலை எழுதினது யார்? சடகோபர் அந்தாதி என்ற நூலை எழுதினது கம்பர். 42க்கான பதில் ஆப்ஷன் பி கம்பர். கேள்வி 43, பழமொழி 400 என்ற பாடலை பாடினது யார்? பழமொழி 400 என்ற பாடலை பாடினது 43க்கான பதில் ஆப்ஷன் பி மூன்றுரையனார். கேள்வி 44, தமிழுக்கும் அமுதென்று பேர் என்ற பாடலை பாடினது யார்? தமிழுக்கும் அமுதென்று பேர் என்ற பாடலை பாடினது 44க்கான பதில் ஆப்ஷன் பி பாரதிதாசன். கேள்வி 45, தமிழ்தாய் வாழ்த்து பாடலை பாடினது யார்? தமிழ்தாய் வாழ்த்து பாடலை பாடினது 45க்கான பதில் ஆப்ஷன் பி சுந்தரனார். கேள்வி 46, திண்ணையை இடித்து தெரிவாக்கு என்ற கவிதையை பாடினது யார்? திண்ணையை இடித்து தெரிவாக்கு அப்படிங்கிற கவிதையை பாடினது 46க்கான பதில் ஆப்ஷன் சி தாரா பாரதி. கேள்வி 47, அறத்துப்பாலை பற்றி பாடினது யார்? அறத்துப்பாலை பற்றி பாடினது 47க்கான பதில் ஆப்ஷன் சி திருவள்ளுவர். கேள்வி 48, போற்றி என்ற கவிதையை பாடினது யார்? போற்றி என்ற கவிதையை பாடினது 48க்கான பதில் ஆப்ஷன் டி திருவிகா. கேள்வி 49, குற்றால குறவஞ்சியை பாடினது யார்? குற்றால குறவஞ்சியை பாடினது திருகூட ராசப்ப கவிராயர். 49க்கான பதில் ஆப்ஷன் பி. கேள்வி 50, பொருட்பாலை பற்றி பாடினது யார்? பொருட்பாலை பற்றி பாடினது 50க்கான பதில் ஆப்ஷன் ஏ திருவள்ளுவர். கேள்வி 51, மரமும் பழைய குடையும் என்ற பாடலை பாடினது யார்? மரமும் பழைய குடையும் என்ற பாடலை பாடினது 51க்கான பதில் ஆப்ஷன் ஏ அழகிய சொக்கநாத புலவர். கேள்வி 52, புதிய விடியல்கள் என்ற பாடலை பாடினது யார்? புதிய விடியல்கள் என்ற பாடலை பாடினது தாரா பாரதி. 52க்கான பதில் ஆப்ஷன் பி தாரா பாரதி. இதோட இன்னைக்கான object type question with answers முடியுது.